வணக்கம் மேடம்.
வணக்கம் sir.
Dharmapuri star genius academy மையத்தில் பயின்று தற்பொழுது வந்து ஸ்டேட் ரேங்க் வாங்கியிருக்கக்கூடிய புவனேஸ்வரி மேடம் அப்பா நம்மகிட்ட இருக்காங்க. ஸோ நூற்றி பன்னெண்டு மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க பிஜிடிஆர்பி மேத்தமெட்டிக்ஸில். ஸோ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா எதிர்வரக்கூடிய கல்வி ஆண்டுகளில் அடுத்தடுத்த தேர்வுகளில் அடுத்து படிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மேடமுடைய அந்த ஸ்டடி பிளான், அவங்க படித்த விதம், நம்ம எந்த வகையில் ஸ்டார் ஜீனியஸ் அகாடமி சப்போர்ட் பண்ணுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஸோ அடுத்து வரக்கூடிய டீச்சர்ஸும் படித்து அவங்க எதிர்காலத்தில் ஆசிரியராக போகிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் மேடம் கிட்ட ஒரு சிறிய நேர்காணல். மேடம், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் படித்த விதத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க மேடம்.
சார், நான் ஒரு டூ இயர்ஸாக தாங்க சார் இந்த இது ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நான் வேற எங்கேயுமே கிளாஸ் போடவே இல்லை. உங்ககிட்ட தான் யூஜிடிஆர்பி டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தேன். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே.
ஏன்னா இவ்வளோ லோ ப்ரைஸ்ல யாருமே வந்து டெஸ்ட் பேட்ச் போட மாட்டாங்க. அதுக்கு நீங்க எக்ஸ்பிளைன் வீடியோ எல்லாமே போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். அது நான் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் பிஜிடிஆர்பி உங்கள்கிட்ட நான் கிளாஸ் போட்டேன். சின்ன சின்ன ரிசல்ட் கூட நீங்க ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நம்ம அப்படியே பார்த்துட்டு மெமரி பண்றதை விட அது அதுல என்ன இருக்கு, அது எப்படி வந்துச்சு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் நம்மளுக்கு அது எப்பயுமே மறக்காது. அது உங்கள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க சார். உங்களோட வீடியோஸ், உங்களோட கிளாஸ், அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாம நம்ம இப்ப படிக்கிறோம் அப்படின்னா அது எப்பயுமே மறக்காது. அந்த மாதிரி நம்ம படிச்சோம்னா மற்ற சென்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம சென்டர்ல நிறைய டெஸ்ட் வச்சீங்க. அந்த டெஸ்ட் தாங்க சார் எனக்கு கை கொடுத்துச்சு.
இப்போ நீங்க அதே போல மேக்ஸுக்கு கொடுத்த வெயிட்டேஜ், எஜுகேஷன் சைக்காலஜி, ஜிகேவுக்கும் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்களா எப்படி? அதை பத்தி பேச.
எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் நிறைய எஃபர்ட் போட்டோம் சார். பட் கொஸ்டின் வந்து நம்ம படிச்சதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாம போயிடுச்சு. ஆஹ் கொடுத்த எஃபெக்ட் அதுல வீணாயிடுச்சோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். பட் உங்களோட வீடியோஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார். இப்ப எக்ஸாம்க்கு யூஸ்ஃபுல்லா இல்லைனாலும் நம்ம அதை பத்தி நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கறது எனக்கு இருக்கு.
ஓகே ஓகே டிபார்ட்மெண்ட்ல தொடர்ந்து எஜுகேஷன்ல பயணிக்க போறோம். ஸோ அதை சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதுல ஒரு எஜுகேஷன் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத ஓவராலாக புரிஞ்சுக்கின்னு இருப்பீங்க இல்லைங்களா அந்த காணொலி மூலியமா. சந்தோஷம் மேடம். வேற ஏதாவது இப்போ வரக்கூடிய டீச்சர்ஸ்க்கு, அடுத்த ஃபோர்கமிங் டீச்சர்ஸ்க்கு ஏதாவது கைட் பண்றீங்களா? என்ன சொல்ல வரீங்க? உங்க சாதனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
சார் நான் ரொம்ப நைட் ஃபுல்லெல்லாம் உட்காந்து படிக்க மாட்டேங்க சார். எனக்கு தூக்கம் கண்டிப்பா முக்கியம். படிக்கிற எல்லாத்துக்குமே நான் அதை தான் சொல்லுவேன். கண்டிப்பா நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. நம்ம ஹெல்த் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லா படிக்க முடியும். ஆஹ் எது படிச்சாலும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். ஏன்னா புரியாம மெமரி பண்ணோம்னா அது கண்டிப்பா நம்மளுக்கு மண்டையில இருக்காது. அதனால நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிங்க. என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எழுதி பாருங்க, நல்லா புரிஞ்சுட்டு படிங்க. மத்தவங்க கூட சேர்ந்து படிங்க. அதுதான் நான் ஃபர்ஸ்ட் சொல்றது. தனியா படிக்கிறத விட ரெண்டு மூணு பேர் சேர்ந்து படிக்கும் போது இன்னும் நல்லா இருக்கும். இப்ப நம்ம ஒரு இடத்துல படிக்கிறோம் அப்படின்னா அவங்க வேற இடத்துல கண்டிப்பா படிச்சாங்கன்னா கொஷின் கொஷின் டிஸ்கஷன் ரொம்ப முக்கியங்க சார். நான் லாஸ்ட் ஒன் மந்த் ஃபுல்லா கொஷின் மட்டும் தான் பார்த்தேன், வேற நான் படிக்கவே இல்லை. முன்னாடி அதுக்கு முன்னாடியே என்னோட ப்ரிப்பரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட் ஒன் மந்த் ஃபுல்லாவே கொஷின் ப்ரிப்பரேஷன் தான். என்னென்ன சோர்ஸ் எனக்கு கிடைக்குதோ அந்த கொஷின் எல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கங்க சார். ஏதாவது தெரியல அப்படின்னா அவங்க சைடு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கணும். அதே மாதிரி ஃபேமிலி சப்போர்ட் எனக்கு ரொம்ப இருந்துச்சுங்க சார். எங்க அம்மா, என் ஹஸ்பண்ட், என்னோட தங்கச்சி எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு ஆக்சுவலா டெலிவரி ஆயிருந்துச்சுங்க சார் எக்ஸாம்க்கு முன்னாடி. செகண்ட் பேபி நான் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல எங்க அம்மா நான் லைப்ரரி போயிட்டேன்.
ஓ சார்.
ஃபுல்லா இன்ன வரையுமே அவனை நான் கேர் பண்றதில்ல, அம்மா தான் கேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ.
அந்த அளவுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கவும் தான் என்னால கண்டிப்பா இந்த அளவுக்கு வர முடிஞ்சதுங்க சார்.
இப்போ நம்ம மூணு பேட்ச் வந்து லைவ் கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ் இது போட்டிருந்தோம். நீங்க பேட்ச் ஒன்ல இருந்து படிச்சுட்டு வரீங்களா மேடம்? ஒரு ஒன் இயர் லாங் கோர்ஸ் எடுத்து படிச்சீங்களா அல்லது பேட்ச் டூ, பேட்ச் த்ரீ அதில் படிச்சீங்களா நம்ம மையத்துல?
ஒன் தாங்க சார், பேட்ச் ஒன்னு டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தேங்க சார் நம்மள்ட்ட.
சரி சரிங்க madam. Full course plus test batch ரெண்டுமே அட்டன் பண்ணீங்க. ரொம்ப சந்தோஷம் மேடம். ஏன்னா இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணாம எதுவுமே ஒரு சக்சஸ் கிடைக்க போறதில்ல. ஒரு ஒன் இயரா நீங்க நல்லா டைம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. அதனால தான் அந்த வெற்றியை உங்களால ருசிக்க முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து இப்போ வந்து ஆசிரியர் பணியேற்று மாணவர்களுக்கும் குழந்தைங்களுக்கும் வரக்கூடிய உங்க கையில படக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் மிக சிறப்பாக பணியாற்றி இருக்கிற விஷயங்களை நல்லா மேக்ஸ்ல ஒரு ஜீனியஸா குழந்தைங்களை உருவாக்கி கொடுக்க STAR GENIUS ACADEMY வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. Thank you madam.
ரொம்ப நன்றி. உங்களோட பணி கண்டிப்பா தொடரணுங்க சார். நிறைய பேர் நம்ம சென்டர்ல இருந்து இன்னும் நிறைய வரணும் அப்படின்னு நான் ஆண்டவன்ட்ட கண்டிப்பா வேண்டிக்குவேங்க sir.
Thank you madam. நன்றி மேடம்.